உடம்பை இயக்குவது உயிர், அது நல்லா தெரியும். ஆனால் உடம்பை உயிர் இயக்குகிறது என்று சொல்லுகிற பொழுது ஒரு செய்தியை நாம மறந்துவிடக்கூடாது. உயிர் எதையும் இயக்கக்கூடிய வல்லமை உடையது அல்ல. அப்படி அது இயக்கக்கூடிய வல்லமை உடையதாக இருந்திருக்குமானால் இந்த உடம்புக்கு வருவதற்கு முன்பாகவே அதற்கு இயக்கக்கூடிய வல்லமை இருந்திருக்கணும் இல்லையா? ஆனா இந்த உடம்புக்குள்ளே வந்த பிறகு இது இயக்குகிறது இயக்குகிறது உயிர் இயக்குகிறதுன்னு சொல்லுவதற்கு பார்த்தீங்களா, இந்த உயிரால எதையுமே இயக்க முடியாது. இந்த உயிர் ஆணவ மலத்தினுடைய பீடிப்பிலே பிடிப்பிலே இருக்கிற காரணத்தினாலே, ஆணவ மலத்தினுடைய அந்த ஆக்கிரமிப்பிலே இருக்கிற காரணத்தினாலே இந்த உயிரினாலே தானாக இயங்க முடியாது. இப்படி தானாக இயங்க முடியாத இந்த உயிரை இயங்குவதற்காக தூண்டுவிக்கின்றவன் சிவபெருமான். நாம் அதுதான் அடிப்படையா தெரிந்து கொள்ளும். உயிரை என்ப நாம புரிந்து கொள்ள வேண்டியது, உயிர் என்பது இந்த உடம்புக்குள்ளே இருந்து இந்த உடம்பை இயக்கிக் கொண்டிருக்கிறது, உயிரினால் தான் இந்த உடம்பு இயங்குகிறது என்று நாம சொல்லுகிறோம். ஆனால் உடம்பை இயக்குவது உயிர் என்றால் உயிரை இயக்குவது யார்? அதுதான் கேள்வி. இப்ப நாம காரை ஓட்டுவது எது அப்படின்னு கேட்டா காரை ஓட்டுகிறவர் டிரைவர் அப்படின்னு நாம சொல்லுகிறோம். சரி, இப்ப முக்கியமா பார்த்தா அதுல டிரைவரை ஓட்டுறவர் யாருன்னு பார்க்கணும். டிரைவரை ஓட்டுறவர் முதலாளி. டிரைவருக்கு பின்னால உட்கார்ந்துக்கிட்டு முதலாளி இங்க போ அங்க போ, லெப்ட்ல திரும்பு ரைட்ல திரும்பு அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பார். டிரைவர் வண்டியை ஓட்டுவார், வண்டி ஓடிக்கொண்டிருக்கும். இப்ப நீங்க இந்த உதாரணத்தை மனசுல வச்சுட்டு ஒரு சின்ன செய்தி ஞாபகம் வச்சுக்கணும். என்னன்னு கேட்டா, உடம்பை உயிர் இயக்குகிறது என்கிற நிலையிலேயே நாம் நின்று விட்டால், உடம்பை இயக்குவது உயிர்தான் என்று அங்கேயே நின்று விட்டால் நம்முடைய நிலை என்ன ஆயிடும் சொன்னா, இது சொல்லுகிறவர்கள் தான் புறச்சமயத்தார். சமயங்கள்ல புறச்சமயம், புறப்புறச்சமயம், அகப்புறச்சமயம், அகச்சமயம் என்றெல்லாம் சமயங்கள் வேறுபட விரிந்து கிடக்கின்றன. என்ன இப்ப ஏன் சமயங்கள் வேறுபட விரிந்து கிடக்கின்றன என்று சொன்னால், உலகிலே நிகழ்கின்ற இயக்கங்களுக்கு சொல்லப்படுகின்ற காரணங்கள் வேறு வேறு. நான் இந்த உடம்பை இயக்குகிறேன்னா உள்ளிருந்து ஒரு உயிர் இயக்குகிறதுன்னு சொன்ன பாத்தீங்களா, இது புறச்சமயம். இந்த புறப்புற சமயம்னு ஒருத்தர் இருக்கான், அவன் சொல்றான் உயிராவது மண்ணாவது உடம்பு தானே இயங்குதியான்னா. அவன் உயிரையும் ஒத்துக்கிறது இல்ல, கடவுளையும் ஒத்துக்கிறது இல்ல, இந்த உடம்பையும் உலகத்தையும் தான் ஒத்துக்கிறான். அதனால அவனுக்கு பேரு உலகாயதர்னு பேரு. அவன் உலகாயதர்ங்கிறவர்கள் என்ன சொல்லுகிறான், உயிர்னு ஒண்ணு கிடையாது, சாமின்னு ஒண்ணு கிடையாது, உலகம் இருக்கு, உடம்பு இருக்கு, இந்த உடம்பு இயங்கிக்கிட்டே இருக்கும். என்னைக்கு இது உளுந்துருதோ அன்னைக்கோட முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளவுதான். புதுசு புதுசா உடம்பு வரும், புதுசு புதுசா இருந்துட்டு இருக்கும், போய்கிட்டு இருக்கும்.
இது உள்ளுக்குள்ள உயிரும் கிடையாது, இந்த உயிருக்குள்ள சிவமும் கிடையாதுன்னு. இந்த சமயத்தார் புறப்புற சமயம். இவன் தான் புறப்புற சமயம். இந்த புறப்புற சமயத்திலிருந்து வந்தது புறச்சமயம். புறச்சமயத்திலிருந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு வந்தவன் அகப்புற சமயம். அப்புறமா வந்ததுதான் அகச்சமயம். சரி, அப்ப உலகம் உண்டு உயிரும் உண்டு அப்படின்னு சொல்றவன் இருக்கிறான் பாருங்க, அவன் தான் புறச்சமயம். உலகம் மட்டுமே உண்டுங்கிறவன் புறப்புற சமயம். ரொம்ப வெளியில இருக்கிறான். புறப்புறம்னா ரொம்ப தூரத்துல இருக்கிறான். புறச்சமயம்னா கொஞ்சம் கிட்ட வந்துட்டான், ஏதோ ஒண்ணு இயக்குனாதான் இன்னொன்னு இயங்கும் அப்படின்றது லெவலுக்கு வந்துட்டான் அவன். அவன் எல்லாம் தானா வருதுங்கிறான் அவன். அது எப்படி தானா வரும்? எல்லாம் தானா வருதுன்னா இங்க இருக்கு மண்ணு, தானா மண்ணுல இருந்து சட்டி பானை எல்லாம் தானா வந்துருமா? செய்யறதுக்கு ஒருத்தன் வேணுமே. அப்ப காரணகர்த்தா ஒருவன் வேண்டும் என்கிற கருத்திலே, ஓஹோ உடம்பு என்கிற ஒன்றை இயக்குவதற்கு உயிர் என்கிற ஒரு காரணகர்த்தா வேணும் அப்படிங்கிற ஒரு செய்திக்கு வருகிறவர்கள் புறச்சமயத்தார். அகப்புற சமயத்தார் அதுக்கு மேல கொஞ்சம், ஐயா இல்லையா, எப்படி உடம்பை இயக்கிறதுக்கு உயிர்னு ஒண்ணு வேணுமோ அது மாதிரி உயிரை இயக்கிறதுக்கு இறைவன் ஒருத்தன் வேணும்யா அப்படின்னு அவன் கொஞ்சம் அப்படி மேல வந்தான். ஆக உடம்பு என்று சொல்லக்கூடிய ஒன்றும் அதற்குள்ளே இயக்குகின்ற உயிரும் அதை இயக்குகின்ற இறைவனும் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று இருக்கு பாத்தீங்களா, இதுதான் பதி பசு பாசம். இந்த பதி பசு பாசம் வேற ஒண்ணும் இல்ல, வெளியில இருக்கிறது பாசம், நடுவுல இருக்கிறது பசு, உள்ளுக்குள்ள இருக்கிறது சிவம். இந்த பசுவானது வெளிப்பக்கமா பாசத்தை பார்த்து கொண்டிருக்கிறது, உள்ளே இருக்கிற பதியை பார்க்கல. உள்ளே இருக்கக்கூடிய பதியை எப்ப பார்க்க ஆரம்பிக்குதோ அப்ப வெளியில இருக்கிற பாசம் எலிமினேட் ஆயிடும். இது தத்துவமா சொல்லுகிறார்கள். இப்ப பாருங்க சொல்றார், இந்த உடம்பை இயக்குவதற்காக உயிரை உள்ளே புகுத்தினாய், இந்த உடம்புக்குள்ளே உயிரானது போகிறது, உடம்புக்குள்ளே உயிர் போகிறது. என்னென்ன வேலை செய்கிறாருன்னு நீங்க பின்னால கர்ப்பகிரியையில பார்க்கலாம். இப்ப நாம சொல்லுகிறோம், நேற்றைய தினம் வந்திருந்தவங்களுக்கு தெரியும், நேற்று சிந்திச்சோமா முந்தானத்து சிந்திச்சோம் நாங்க கர்ப்பகிரியை. அது வரும் நமக்கு இரண்டாம் தந்திரத்துல வருகிறது கர்ப்பகிரியை. அந்த கர்ப்பகிரியைங்கிற ஒரு பகுதியில அந்த கருவை கொண்டு போய் உள்ள வைக்கிற சிவபெருமான் என்னென்னலாம் செய்கிறான். நீங்க சொல்றீங்க குழந்தை பிறந்துருச்சுன்னு, நாம பிறந்துட்டோம்னு சொல்லுகிறோம். ஆனால் அங்கே என்னென்னலாம் சிவபெருமானுடைய கருணை அமைந்து கிடக்கிறது என்கிற செய்திகளை கர்ப்பகிரியன்னு ஒரு 45 பாட்டு சொல்றாரு திருமூலர். யாராலையும் சிந்திக்க முடியாத அளவுக்கு அற்புதமாக சிந்திச்சு சுவாமி நமக்கு தருகிறார். சிவன் செய்கிற சகாயங்கள்ல மிகப்பெரிய சகாயம் என்னன்னா, உயிரை கொண்டு போய் உடம்புக்குள்ள புகுத்துனது இல்ல, அது ஒரு பெரிய சகாயம் இல்ல, அதுக்கு மேல ஒரு சகாயம், அந்த உயிருக்குள்ள தன்னை புகுத்திக்கிட்டான் பாருங்க, அதுதான்.
அந்த சகாயம் பண்ணாம பாருங்க. என்ன, உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன் ஓர் கைமாறேனர். மணிவாசகர் சொல்லுகிற பொழுது, நான் கைமாறு கருத முடியாத ஒரு நன்மை எனக்கு செய்தாய். என்ன நன்மை தெரியுமா? என்னுடைய உடலை இடமாக கொண்டாய். இந்த உடலை இடமாக கொண்டாய் அல்லவா, அதுக்குத்தான் நான் சொல்ல முடியாத கைமாறு. ஏன்னா உடம்பை எப்படி இடமாக கொண்டாய்னா, உடம்பை உயிர் இடமாக கொண்டது, உயிரில்லை நீ இடமாக கொண்டாய். இந்த உடம்பை இயக்குவதற்கு உயிருக்கு தேவையான அத்தனை சக்தியையும் நீ தருவதால் தான் நான் உன்னை சிந்திக்கிறேன், உன்னை பாடுறேன், உன்னை எல்லாமே என்னால வழிபாடு செய்ய முடிகிறது. இத்தனை எதனால நிகழ்கிறது இந்த உயிருக்குன்னா, நீ உயிருக்குள்ளே இருந்து துணை செய்வதால தான். நல்ல கவனமா கேட்கணும். உயிர் இயங்க வேண்டும் என்று சொன்னால் உள்ளிருந்து சிவம் இயக்குனால்தான் உயிர் இயங்கும். உயிர் தானா இயங்காது. அப்ப உயிர் உடம்பை இயக்குகிறதுன்னு சொன்னா அது தானா இயக்காது. அது சிவம் உள்ளிருந்து உயிரை இயக்குகிறது, அதனால உயிரானது உடம்பை இயக்குகிறது. அப்ப உடனே நம்மால் ஒரு கேள்வி கேட்கிறான், அப்படின்னா ஏன் சார் எல்லா உயிரும் தப்பு தப்பாலாம் பண்ணுது, எல்லாமே நல்லது பண்றது இல்லையே? சிவன் தானே இயக்குது, சிவன் தான் இயக்குது. அப்ப சிவம் இயக்குகிற பொழுது இந்த உயிர், ஒரு உயிர் நல்லது பண்ணுது, ஒரு உயிர் தப்பு பண்ணுது. ஒரு உயிர் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு நல்ல பணிகளை எல்லாம் செய்யுது, இன்னொரு உயிர் எவ்வளவு தப்பு பண்ண முடியும்? அப்ப அந்த உயிருக்கும் உள்ள இருந்து இயக்குறது அவர்தானா அப்படின்னு கேள்வி கேட்டா, ஒரு பெரிய ஒய், ஒரு பெரிய ஈ, ஒரு பெரிய எஸ். எஸ், ஆமா. இங்க பாருங்க, இங்க வந்து 3 பல்பு இருக்கு, ஒரு 3 பல்பு இருக்கு. 3 பல்பையும் கனெக்ட் பண்ணிருக்கோம். 3 பல்பையும் பார்க்கிற பொழுது இப்ப கரண்ட் போல, 3 பல்பும் எரியுது. 3 பல்பு குண்டு பல்பு, 3 பல்பும். கரண்ட் போகாதப்போ 3 ஒரே மாதிரியே இருக்கு. கரண்ட் போகுது. கரண்ட் போன உடனே என்ன ஆகுது, 3 பல்பும் எரியுது. ஆனா முதல் பல்பு செவப்பா எரியுது, அடுத்த பல்பு பச்சையா எரியுது, அடுத்த பல்பு மஞ்சளா எரியுது. ஏன் அப்படி எரியுது அப்படின்னு கேட்டா, அந்த சிவப்பா இருக்கிற பல்பினுடைய இயல்பு சிவப்பு வண்ணம், பச்சையா இருக்கிற பல்பினுடைய இயல்பு பச்சை வண்ணம், மஞ்சளா இருக்கிற பல்பினுடைய இயல்பு மஞ்சள் வண்ணம். கரண்ட் போக ஆரம்பிச்சு, கரண்ட் போறதுக்கு முன்னாடியே அவைகளெல்லாம் ஒன்றும் ஒளி தராமல் இருந்தன. கரண்ட் போக ஆரம்பிச்சோன்னா ஒளி தர ஆரம்பிச்சது. ஆனால் ஒளி தருகிற பொழுது அதனுடைய இயல்பு என்னவோ அந்த இயல்புக்கு தகுந்தவாறு அது ஒளி தந்தது. எல்லாம் ஒன்று போல தரல. அது போல ஆன்மாக்களிடையே இறைவன் சக்தி ஆற்றல் என்கிற கரண்ட் போன உடனே அந்தந்த ஆன்மா அந்தந்த இயல்புக்கு தகுந்தவாறு இயங்க ஆரம்பிச்சது.
இப்போ உங்களுக்கு அந்த இது தெளிவு பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன். நல்லவன் நல்லதை நினைக்கிறது, கெட்டவன் கெட்ட நினைக்கிறது, இதெல்லாம் இறைவனுடைய கருத்து. இப்ப இறைவன் நான் உனக்கு இயங்குகிற ஆற்றல் கொடுத்திருக்கிறேன், நான் தான் உனக்கு இயங்குகிற ஆற்றல் கொடுத்தேன், நான் தான் நீ சிந்திக்கிற ஆற்றல் உனக்கு கொடுத்தேன், அதனால நீ என் கோயிலுக்கு தான் வரணுமே தவிர மத்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இறைவன் சொல்றதே இல்லை. இறைவனுடைய ஒரே நிலை என்னன்னா, ஆற்றலை தருகின்ற பொழுது ஆன்மா தன்னுடைய இயல்புக்கு தகுந்தவாறு அது செயல்படும், அவ்வளவுதான். உள்ளிருந்து இறைவன் இயக்குவான், ஆனால் இயக்குகிற பொழுது ஆன்மா தன்னுடைய இயல்புக்கு தகுந்தவாறு தான் செயல்படுமே தவிர எல்லாம் ஒன்று போல செயல்படாது. அவ இயல்புக்கு தகுந்தவாறு தான் செயல்படும். இந்த பக்கம் ஒரு விதையை ஒருத்தர் விதைச்சார், அப்புறமா இந்த பக்கமா இருக்கிற நிலத்தை கொண்டு போய் இன்னொருத்தர் இன்னொரு விதையை விதைச்சார்.